நம்ம தென்காசியில் வளர்ந்து வரும் பகுதியான குத்துக்கல் வலசையில் டபுள் பெட்ரூம் வீடு virutcham மூலியமாக விலைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டின் முகப்பானது வடக்கு நோக்கி அமைந்துள்ளது. வீட்டின் வரவேற்பு அறையான ஹாலை நல்ல கலர்ஃபுல்லாக லைட் செட்டிங்கோட வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீட்டின் கிச்சனை பத்துக்கு பத்து சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த வீட்டின் இரண்டு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீட்டை பற்றி முழு விவரம் வேண்டுமென்றால் விருட்சமை தொடர்பு கொள்ளுங்கள். virutcham மூலமாக வாங்கும் எந்த ஒரு வீட்டிற்கும் virutcham புரோக்கர் கமிஷன் வாங்குவது கிடையாது.